உலகெங்கிலும் வாழும் அன்பு சொந்தங்கள் கன்னிராசி நேர்களே அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஒவ்வொரு கன்னிராசி நேர்களும் இதை கவனமாகவும் முழுவதுமாகவும் பார்க்க வேண்டிய வீடியோ. இந்த வீடியோவை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசியுடைய இன்றைய நிலையில் பல்வேறு விதமான மாற்றங்களை கண்டிப்பாக நிகழ்த்தியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். என்ன காரணம்னா, அஷ்டமத்தில் குரு பகவான் இருக்கார். அஷ்டமத்தில் குரு பகவான் அப்படிங்கிறத விட தாண்டி என்னன்னா, கலத்திரஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆறாம் வீட்டில் சனி பகவான் இருக்கார். மூணு கிரகங்கள் தொடர்ச்சியாக இருக்கிறது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சில நெகட்டிவ்ஸ் இருந்திருக்கும், சில பாசிட்டிவ்ஸ் இருந்திருக்கும். ஒரு சில பேருக்கு வாழ்க்கையே தொலைச்சா மாதிரி கடந்த ஐந்து வருடமாக இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் ரொம்ப போராடிட்டு இருப்பீங்க. அதுவும் பத்தொம்போது ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கோம். இப்படி உள்ள உங்களுக்கு இந்த ஐந்து கோவில்கள் மிகவும் வரப்பிரசாதமாக இருக்க போகிறது. இந்த ஐந்து கோவிலுக்கும் உங்களுக்காகவே நானே போகிறேன். எப்படி போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயர், நட்சத்திரம் அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் உள்ள பெயர் நட்சத்திரத்திற்கு ஒவ்வொரு கன்னிராசினியர்களும் நன்றாக இருக்க வேண்டும், நிறைய செயல்கள் பாசிட்டிவாக நடக்கணும், உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டும், உங்களுடைய திருமண பாக்கியம் நடக்க வேண்டும் சொல்லிட்டு ஒரு ஒரு கோவிலாக போக போகிறேன். முக்கியமாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து இந்த ஐந்து கோவில்களுக்கு உங்களால் செல்ல முடிந்தால் பிரச்சனையே இல்லை, நீங்களே போயிட்டு வந்துடுங்க. ஏன்னா அடுத்தவர்களுக்காக மிகவும் உழைக்கக்கூடிய ராசி கன்னிராசி. எல்லா கன்னிராசியும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அதை விட வேறு என்னங்க வேணும்? முதல் கோவிலாக நாம் செல்ல இருக்கும் கோவில், அதுவும் கன்னிராசி அப்படின்னா உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அஸ்த நட்சத்திரமும் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி புதன் பகவான். இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு முதல் முறையாக செல்லக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு இதோடைய மகிமை அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான தெரியும். ஆனால் இந்த கோவிலுக்கு போக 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 தான் ஒவ்வொரு கன்னிராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றமும் ஒரு காந்த ஈர்ப்பு சக்தி கிடைக்குங்க. கன்னிராசிக்காரர்கள் இந்த கோவிலுக்கு போனால் என்னென்ன ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் வரும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, தொடக்க கல்வியாக இருந்தாலும் சரி, உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, மனசில் ஒரு சந்தோஷம், தைரியமாக நம்ம படிச்சிடலாம், நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சிடலாம், நமக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏற்பட்டு விடும் என்கின்ற நம்பிக்கை மனதில் உருவாகும். என்னைக்கு போனால் இந்த கோவிலில் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை சென்றால் இந்த கோவிலில் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுவும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் தேய்பிறை சந்திரன். ஸோ மார்னிங் டயத்தில் போனால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் முதலாவதாக செல்லக்கூடிய ஸ்தலம் திருவண்ணாமலை, பஞ்சபூத ஸ்தலத்தில் ஒரு ஸ்தலம், அருணாச்சலேஸ்வரர் குடிகொண்டிருக்கிற இடம். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் மனசு அப்படியே பட்டாம்பூச்சி மாதிரி இருக்குங்க. ஒரு பட்டம் எப்படி மேலே செல்லும்போது பறக்குமோ அதே மாதிரி அண்ணாமலையாரை பார்க்கும்போது ஒவ்வொரு கன்னிராசினியர்களுக்கும் வரக்கூடிய சந்தோஷம் சொல்லி மீளவே முடியாது. ஒரு ஜாதகத்தில் பன்னெண்டு ராசியில் ஒரு ராசிக்கு மட்டும்தான் அண்ணாமலையார் மேலே ஒரு ஈர்ப்பு உருவாகும். அந்த ஈர்ப்பு ஒவ்வொரு கன்னிராசினியர்களும் உள்ள உணர்ந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஈர்ப்பு இருக்குமா அப்படின்னு உங்களுக்கே பிரமிப்பா போயிடும். அந்த அண்ணாமலையாரை உங்கள் கூடவே இருக்கிற மாதிரியும், என்னமோ அவரே உங்களுக்கு உதவுற மாதிரியும், அவர் இல்லாமல் நீங்கள் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை அண்ணாமலையார் உருவாக்கி விடுவார். அந்த அளவுக்கு அண்ணாமலையாருடைய தொடர்பு கன்னி ராசிக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். முதலாவதாக இந்த ஸ்தலத்திற்கு சென்று ஒவ்வொரு கன்னிராசியுடைய வாழ்க்கையிலும் பலவித நல்ல மாற்றங்களை உருவாக்க வேண்டும் என்று போராடுகிறோம், பிரார்த்தனை செய்கிறோம். நல்லதாக நடக்கட்டும். இரண்டாவதாக கோயில். அதாவது கன்னிராசிக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். திருமணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். அதுவும் அந்த திருமணங்கிறத தாண்டி திருமணம் நடந்தவர்களுக்கு அந்த வாழ்க்கையே போராட்டமாக இருக்கும். இஎம்ஐ கட்டுறதே ஒரு பெரிய சாதனை தான் சார் கன்னிராசினியர்களுக்கு. எல்லா பிரச்சனையும் தன் சோளில் சுமந்து, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வாழணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. ஒரு நிமிஷமான வாழ்ந்துடணும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி வாழ்ந்துடணும், இந்த நாள் அடுத்த நாள் சரியா போயிடணும், ஒவ்வொரு நாளாக கடத்திக்கிட்டே போவாங்க. ஒரு விஷயத்த ஒரே நாளில் பேசி முடிச்சிடலாம், ஆனால் நாளைக்கு பேசலாம், நாளான்னைக்கு பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்களுடைய மனது கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் சில நேரத்தில் யாரையும் அறியாமல் வார்த்தைகளை விடக்கூடிய ராசியும் இந்த கன்னிராசி. ஏன்னா உள்ளுக்குள்ள ஆதங்கம் இருக்கும். இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் சரி இருபத்தி மூணுலையும் சரி இவங்க நம்பின சில விஷயங்கள் துரோகங்கள்லாம் முடிஞ்சிருக்கும், ஏமாற்றங்கள் அதிகமாக நிகழ்ந்திருக்கும், வாழ்க்கையில் நிறைய தவறுகள் பண்ணியிருப்பாங்க. அதை சுட்டி காட்டி பேச விரும்பவில்லை. அதிலிருந்து மீள முடியும், கண்டிப்பாக மீள முடியும். ஒவ்வொரு கன்னிராசிக்காரர்களும் செல்ல வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கழுக்குன்றம், கழுகுமலைன்னு சொல்லுவாங்க. வேதகிரீஸ்வரர் அப்படிங்கிறதான் இங்கே சிவன். இவரை போய் நீங்கள் புதன்கிழமை வணங்கினீங்கன்னா அவ்வளவு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கன்னிராசினியர்களுக்கும் மனதில் ஒரு சந்தோஷமும் ஒரு தெய்வ பக்தியும் ஒரு ஆனந்தமும் நிம்மதியும் கண்டிப்பாக கிடைக்குங்க.
உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு கனவாகவோ ஒரு கஷ்டமாகவோ இருந்தால் அதை சாதகமாகவும் சந்தோஷமாகவும் மாற்றிக்க இந்த ஜாதகத்தில் உள்ள கோவில் தான் இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்துடைய மகிமை செல்ல செல்ல தான் தெரியும். ஒரு வாட்டி போயிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறத விட அடுத்த வாட்டி போகும்போது இந்த கோவிலால் நம்ம என்ன பயனடைஞ்சோன்னு நம்மளுக்கே ரியலைஸ் ஆகும். அந்த அளவுக்கு பெஸ்டான கோவில். மூன்றாவதாக நாம் செல்லக்கூடிய ஸ்தலம் எல்லாருக்கும் தெரிஞ்ச கோவில், சுக்கிர பகவான் கஞ்சனூருக்கு போகிறோம். பண பிரச்சனை அப்படிங்கிறது குறையணும். பணம் கொடுத்த பணம் வரல, வரவேண்டிய பணம் இன்னும் வராமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பணம், கடன், தொழில் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, இது எல்லாமே சரியாகணும்னு சொல்லிட்டு மூன்றாவதாக நாம் செல்லும் ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஞ்சனூரில் இருக்கின்ற சுக்கிர பகவான் கோவில். நவ கிரகங்களில் ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலத்திற்கு நாம் சென்று ஒவ்வொரு கன்னிராசினியர்களும் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களின் வாழ்நாளில் பல நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். நான்காவது கோவில், ஒரு வேலை பார்ப்பாங்க கன்னிராசி, அரசாங்க உத்தியோகமே பார்ப்பாங்க. ஏன் அவங்க ஒரு போலீஸ் கமிஷனராகவே இருக்கட்டுமே, பெரிய அரசியல்வாதியாக இருக்கட்டுமே, தன்னை விட வயதில் குறைந்தவர்கள், தன்னை விட அனுபவம் கம்மியானவங்கள்ட்ட கை கட்டி பதில் சொல்ல வேண்டிய கஷ்டம் இருக்கும் பாருங்க. அந்த மனசுல உறுத்தல் நெருடல் இருக்கும் பாருங்க. சந்தேகம் அப்படிங்கிறது தன்னை சுற்றி அதிகமாக பின்னப்பட்டிருக்கும். பாராட்ட வேண்டிய இடத்துல சிறுமை பேசுவாங்க. சுயமரியாதை அப்படிங்கிறத இழந்து ஒரு சில பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெண் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி அவளை கஷ்டப்படுத்துறதும் அவங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகளை கொச்சைப்படுத்துவதையும் அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. ஒவ்வொரு கன்னிராசினியர்களுக்கும் படுகின்ற கஷ்டமும் வேதனையும் வலியையும் மாற்றக்கூடிய ஒரு ஸ்தலம், சுயமரியாதை அதிகமாக உருவாகக்கூடிய ஸ்தலம். மனிதனுக்கு மனிதன் எவ்வளவு முக்கியம் என்கின்ற ஒரு வாசகத்தை கன்னிராசினியர்கள் பெற வேண்டுமானால் அவர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பாம்பூரம். கும்பகோணம் முதல் காரைக்கால் போகிற வழியில் இருக்கக்கூடிய கோவில் தாங்க திருப்பாம்பூரம். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கை மிக மிக மாறும். ஒரு முன்னேற்றமும் ஒரு மரியாதையும் ஒரு தனிப்பட்ட அந்தஸ்து கௌரவம் ஏற்படுங்க. இறுதியாக ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்கள் வெளிநாடு பிரச்சனையாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பு பிரச்சனையாக இருக்கட்டும், திருமண பிரச்சனையாக இருக்கட்டும், பணம் பிரச்சனையாக இருக்கட்டும், கன்னிராசியில் பிறந்தவங்கள்ட்ட நான் உள்ள என்ன பிரச்சனை சொல்லலையோ ஏனைய அனைத்து விதமான பிரச்சனைகள் குழந்தையே பிறக்கலைன்னு சொல்கிறீங்க பாருங்க, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இந்த ஒரு கோவிலுக்கு போனால் தீர்ந்துருமா அப்படின்னா அவ்வளோ டெஃபினட்டாக தீர்ந்துடும். இந்த கோவிலுடைய மகிமை, இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்து பாருங்க, நீங்களே மனசு தொட்டு சொல்லுவீங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்தலம் கிடையவே கிடையாது கன்னிராசினியர்களுக்குன்னு. ஏன்னா நிறையா பேர் போயிட்டு வந்து இந்த கோவிலை அவ்வளோ நல்லா பாராட்டியிருக்காங்க, அவ்வளோ நல்லா சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு உங்கள் சுயஜாதகப்படி நேரமும் காலமும் அறிந்து சென்றீர்கள் என்றால் இன்னும் நூறு பர்சன்ட் நல்லது நடக்கும். நாம் இந்த கோவிலுக்கு எப்போ போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை சுக்கிர ஓரையில் செல்கிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலோட சிறப்பு அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவாக சொல்கிறேன். இந்த கோவிலுடைய முக்கியமான விஷயம் என்னென்னா, நூற்றி எட்டு திவ்ய கஷேத்திரங்களில் ஒரு கோவிலுங்க திருவிழந்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய கோவில். இந்த கோவிலுடைய முக்கியமான ஸ்தலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலுங்க. இந்த கோவிலுக்கு ஒரே ஒரு முறை மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிறது. திருவிழந்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. மயிலாடுதுறையிலேருந்து பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்க, கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கை திருப்பு முனையை ஏற்படுத்துங்க. போனவங்க எல்லாருமே ஓஹோன்னு இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை சுக்கிர ஓரையில் சென்று வழிபட்டு பாருங்கள், உங்களுக்கு ஈடு இணையில்லாத ஒரு மாற்றம் ஏற்படுங்க. இந்த கோவில்லாம் போக முடியல, நான் வெளிநாட்டில் இருக்கேன், என்னால் முடியலன்னு சொல்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பெயர், நட்சத்திரம், இதை தவிர வேறு எதுவும் போடாதீங்க, உங்கள் டீட்டெயிலாம் போடாதீங்க, இதை மட்டும் பதிவு பண்ணுங்கள். சுயமாக ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.